ஹரிக்குட்டி சாப்பிட வாங்க. அழகி குளிச்சுட்டு அப்படி ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறாரு. நீ லேட் ஆகிடுச்சுங்க, 4:30 ஆக போகுது. நாங்கள் மத்தியானமே ஒரு டீயும் போட்டு குடிச்சு 2 அடை தோசையும் ஊற்றி சாப்பிட்டோங்க. அதனால் பசிக்கலை, அதனால தான் இப்போ சாப்பிட்றோம். சாதம், இது வந்து கீரை தண்டு குட்டி குட்டி தண்டெல்லாம் போட்டு பச்சடி, இது பெரிய தண்டு போட்டு புளிக்கறி, அப்புறம் அந்த கீரையை போட்டு தோரன், எல்லாம் ஒரே கீரையிலே முடிஞ்சிச்சுங்க. அப்புறம் இதை வந்து பச்சடியில் கொஞ்சோண்டு மிச்சம் இருந்துச்சு, அதில் போட்டு சாதத்தை போட்டு கிளறி வச்சுருக்கேன். காக்காவுக்கு சோறு எடுத்து வச்சுக்கோங்க. இவன் என்ன பண்ணா, இங்கே பாருங்க, சாலை பூட்டு போட்டுருந்தா கேட்டை அதுக்குள்ளேயே சாவி வச்சுட்டு வந்துட்டான். அவன் என்ன பண்ணான், சாவி தூக்கி அப்படியே வெளியே போட்டுறான். இனி யாராவது வரட்டும், நாங்கள் உட்காந்துருக்க வேண்டியதான். ஆமாம், வீட்டுக்குள்ளேயே உட்கார வேண்டியதான். நான் அதுக்கெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கேங்க. அப்படி நைஸாக எப்படி சாவியை எப்படி தள்ளி விட்டு, நல்ல வேளை அவன் தூக்கி போட மாட்டான், பக்கத்துலேயே போடுறதுனால அப்படியே எடுத்துருவேன் நான். சரியா நாளாக ஹரி என்ன வேண்டாதால பார்த்தியா நீ சில வேலையும் செஞ்சுட்டு சிரிக்கிறத பார்த்தீங்களா? சரியா நாலடி நீ என்ன பாய் சொல்லல அது.